ஹல்லேலூயா. வேதத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அந்த கிருபையை நாம் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. நான் ஆலயத்தின் நடுவிலே நான் என்ன செய்திருக்கிறேன்? சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். பவுல் சொல்லுகிறார், அந்தியோகியா பட்டணம் வரைக்கும் பர்னபாவை நாங்கள் அனுப்பினோம். ஆனால் அங்க போய் தேவனுடைய கிருபையை கண்ட பொழுது அவன் என்ன செய்தாராம்? சந்தோஷப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். கிருபையை கண்ட பொழுது பர்னபாவுக்கு என்ன உண்டாயிற்றான்? சந்தோஷம். ஹல்லேலூயா. இந்த கடைசி நாளில வந்திருக்கிற எத்தனை பேர் சந்தோஷப்பட்டு கர்த்தரை ஆராதிக்க போறீங்க? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் கிருபையை கண்டேன் என்று சொன்னவங்களாம் வாயை திறந்து அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நொடி பொழுதிலும் கர்த்தருடைய கிருபையை நாம் கண்டிருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. அந்த கிருபையை உணர்ந்து கர்த்தரை நாம் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கணும். அதை தான் பவுல் தாவீது சொல்கிறார், ஆலயத்தின் நடுவிலே நான் கிருபை என்ன செய்கிறேன்? சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஞானவான்கள் கிருபை என்ன செய்து கொள்வார்களாம்? உணர்ந்து கொள்வார்கள். நீங்க வேதத்துல வாசிப்பீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், எட்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்தில் நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க பவுல் இப்படியா சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர்ல எட்டாவது அதிகாரத்துல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. ஹல்லேலூயா. பவுல் சொல்லுகிறார், நீங்க கிருபை என்ன செய்திருக்கணுமா? அறிந்திருக்கணுமா? எத்தனை பேர் இந்த நாளிலே கிருபை நான் அறிந்து கர்த்தரை மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. எத்தனை நாட்கள் கர்த்தர் கிருபையாய் நம்மை நடத்தி இருக்கிறாரே. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கிருபை நம்மை தாங்கினதே. அந்த கிருபை நம்ம என்ன செய்யணுமா? அறிந்திருக்கணும். கிருபை அறியாதவர்களாக அல்ல, கிருபையை உணராதவர்களாய் அல்ல, கிருபையை சிந்திக்கிறவர்களாய், கிருபையை நாம் அறிந்திருக்கிறவர்களாய் நாம் இருக்கணும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வேதத்துல சொல்லப்பட்டிருக்க அதே கலாத்தியர்ல வாசிப்போம்னா ரெண்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல நான் வாசிக்கிறோம். வேதத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கு, பவுல் சொல்லுகிறார், எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை என்ன செய்த போது? அறிந்த போது. ஹல்லேலூயா. இந்த நாளிலே எத்தனை பேர் எனக்கு அளிக்கப்பட்ட அந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் சொல்றீங்க? வாயை திறந்து உணர்ந்து சொல்லுங்க. கண்ணீரோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. எனக்கு அளிக்கப்பட்ட கிருபை அறிந்த போது. ஹல்லேலூயா. இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் எனக்கு எத்தனை கிருபைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். வாயை திறந்து மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி, ஏசப்பா அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி. என் மனைவிக்கு அளிக்கப்பட்ட கிருபைக்காக, என் கணவருக்கு அளிக்கப்பட்ட கிருபைக்காக, என் பிள்ளைகளுக்கு அளித்த அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். வாயை திறந்து நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. மௌனமா இருக்க கர்த்தர் உங்களை கூட்டிட்டு வரவே இல்லை. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க, ஸ்தோத்திரப்பா சொல்லுங்க. வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க, எனக்கு அளிக்கப்பட்ட கிருபைக்காக, என் குடும்பத்திற்கு அளிக்கப்பட்ட கிருபைக்காக, என் சபைக்கு அளிக்கப்பட்ட கிருபைக்காக, எங்க ஊழியக்காரர்களுக்கு அளிக்கப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மன நிறைவோடு சொல்லுங்க.
பர்னபா கிருபையை கண்ட பொழுது என்ன செஞ்சாராம்? பர்னபா கிருபையை கண்ட பொழுது என்ன செஞ்சாராம்? சந்தோஷமா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அம்மே, எவ்வளவு சந்தோஷமா கர்த்தருக்கு நன்றி செலுத்தலாம். கிருபையை கண்ட பொழுது பர்னபாவுக்கு என்ன வந்துட்டா? சந்தோஷம். கொஞ்சம் திரும்பி பார்த்து எத்தனை கிருபையை கர்த்தர் எனக்கு செய்திருக்கிறார். சந்தோஷமா சொல்லுங்களேன், ஏசப்பா உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. சத்தத்தை உயர்த்தி வாயை திறந்து சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஞானம் உள்ளவர்களா இருக்கணும். வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஞானத்தை அடையும்படி நாடு என்று வேதம் சொல்லுகிறது. ஞானத்தை பெற்றுக்கொண்டவர்களா கிருபை என்ன செய்வாங்களா? உணர்ந்து கொள்வாங்க. வேதத்தில் ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். சங்கீத புஸ்தகத்துல நாற்பதாவது சங்கீதத்தை எடுத்து வாசிப்பீங்கன்னா பத்தாவது வசனத்துல வேதத்தில் இப்படியா நான் வாசிக்கிறோம். சங்கீதம் நாற்பதாவது சங்கீதத்துல பத்தாவது வசனத்துல, உம்முடைய நீதியை நான் என் இருதயத்திற்குள் மறைத்து வைக்காமல் உமது சத்தியத்தையும் உமது ரட்சிப்பையும் சொல்லி இருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ரட்சிப்பை நம்ம என்ன செய்யணுமா? சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்க. கர்த்தருடைய ரட்சிப்பை தாவீது சொல்ற சொல்லி இருக்கிறேன். ஹல்லேலூயா. அடுத்தால வாசிங்க, உமது கிருபையையும் உமது உண்மையையும் மகா சபைக்கு அறிவியாதபடிக்கு நான் என்ன செய்து வைக்கலையா? கிருபையை அவர் என்ன செய்து வைக்கலையா? ஒளித்து வைக்கல. கிருபையை ஆண்டவருடைய சபையிலே, மகா சபையிலே, ஹல்லேலூயா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக அந்த கிருபையை அறிவித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு மனுஷன். எத்தனை பேர் இந்த நாளில இந்த மகா சபையிலே அந்த கிருபையை ஒளித்து வைக்காம எத்தனை பேர் வாயை திறந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறீங்க? சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. வாயை திறந்து மகிமைப்படுத்தி சொல்லுங்க, மறைத்து வைக்காம சொல்லுங்க. ஹல்லேலூயா. கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. சத்தமாய் சத்தமாய் ஒவ்வொருவரும் வாயை திறந்து சொல்லுங்க, மறைத்து வைக்காம சொல்லுங்க. அப்பா, இந்த காரியத்தில் எனக்கு இப்படிப்பட்ட கிருபையை செய்தீங்களே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கிருபையை செய்தீங்களே, என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு கிருபையை செய்தீங்களே, என் சரீரத்தில் நான் பலவீனத்தோடு இருந்தேன், என்ன செய்யறதுன்னு புலம்பிக் கொண்டு இருந்தேன், அந்த நேரத்தில் இந்த கிருபை எனக்கு தந்தீங்களப்பா. வாயை திறந்து வாயை திறந்து அடக்கி கொள்ளாம, வாயை திறந்து மறைத்து வைக்காம, வாயை திறந்து சத்தமாய் சொல்லுங்க ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மறைத்து வைக்காம கர்த்தர் செய்த நன்மைகளை மறைத்து வைக்காம துதிக்கணும். தாவீதுக்கு அந்த அனுபவம் இருந்தது, பவுலுக்கும் அதே அனுபவம் இருந்தது. நீங்க வேதத்துல வாசிப்பீங்கன்னு அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம். இருபதாவது அதிகாரத்துல இருபதாவது வசனத்துல பவுல் இப்படியா சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம், பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு என்ன செய்யலையா? மறைத்து வைக்கல. ஹல்லேலூயா. நீங்க கிருபையை தியானித்து கிருபையை உணர்ந்து கர்த்தரை துதிக்க துதிக்க பக்கத்துல உள்ளவங்களுக்கு அது என்னவா இருக்கும்? பலனா இருக்கும். ஹல்லேலூயா. இவர்களுக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாரு, எனக்கும் அதே கிருபையை வருகிற வருஷத்துல என்ன செய்வார்? செய்வார். இன்னும் அவங்க இன்னும் விசுவாசத்துல வளருவாங்க. எத்தனை பேர் மறைத்து வைக்காம துதிக்க போறீங்க?
எத்தனை பேர் மறைத்து வைக்காம துதிக்க போறீங்க? ஹல்லேலூயா. உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கினது அந்த கிருபைதான். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறார். எத்தனை பேர் நன்றியோடு சொல்றீங்க, இத்தனை நாட்களும் கர்த்தர் என் மீது கிருபை மிகுந்தவராய் இருந்தார். ஹல்லேலூயா. நன்றியோடு சொல்லுங்க, நன்றியோடு வாயை திறங்க, வாயை திறங்க. கர்த்தர் அதுக்கு தானே அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்று சொல்லி இருக்கிறாரு. வாயை திறங்கு, வாயை திறந்து ஒவ்வொருவர் வாயை திறங்க, வாயை திறங்க. உற்சாகத்தோடு, உற்சாகத்தோடு வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே அந்த மிகுந்த கிருபைக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, அவர் மிகுந்த கிருபை உள்ளவராய் இருக்கிறபடியினால் அவர் தீங்குக்காக மனஸ்தாபப்படுகிற தேவன். அவர் மிகுந்த கிருபை உள்ளவராய் இருந்து கடந்த பன்னிரண்டு மாதங்கள் எந்த தீங்கும் என்னை அணுகாதபடி தீமை எல்லாம் கர்த்தர் நன்மையாக மாற்றினார். எத்தனை பேர் வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்றீங்க? தீமை எல்லாம் கர்த்தர் நன்மையாக மாற்றினார் சொல்றவங்க சத்தமாய் சத்தமாய் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிற வார்த்தையின் வழியாக அந்த கிருபை எனக்கு கர்த்தர் பாராட்டினதற்காக இயேசுவே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மௌனமா இருக்க கூடாது. மௌனமா இருக்க கர்த்தர் உங்களை அழைச்சிட்டு வரவே இல்லை. மௌனமா இருக்க கர்த்தர் உங்களை அழைச்சிட்டு வரவே இல்லை. கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கர்த்தரை துதிப்பதற்கு தான் கர்த்தர் அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. தாவீது சொல்லுகிறார், கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன். வாயை திறந்து மகிமைப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க. கிருபைகளை உணர்ந்து மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபைகளை சிந்திக்கணும். சங்கீதம் அறுபத்தி ஆறாவது சங்கீதத்தில் நீங்க வாசிப்பீங்கன்னா, பதினாறாவது வசனத்தில் நீங்க வாசிப்பீங்கன்னா, பதினாறாவது வசனத்துல சங்கீதத்துல பதினாறாவது வசனத்துல சங்கீதக்காரன் இப்படியா சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் அறுபத்தி ஆறாவது சங்கீதத்துல பதினாறாவது வசனத்துல, தேவனுக்கு பயந்தவர்களே நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள், அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயந்தவர்களே நீங்க எல்லாரும் வாங்கப்பா, இந்த மகா சபையிலே தேவன் எனக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார், அதையெல்லாம் சபை நடுவுல நான் சொல்லி கர்த்தரை துதிப்பேன். ஹல்லேலூயா. அப்படி என்ன செய்திருக்கிறார்? பத்தொன்பதாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, மெய்யாகவே தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை என் ஆத்மாவுக்கு கர்த்தர் நன்மை செய்திருக்கிறாருங்க. அந்த நன்மை என்ன தெரியுமா? என் ஜெபத்திற்கு கர்த்தர் செவி கொடுத்திருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் இந்த கால வேளையில சொல்றீங்க, கர்த்தர் என் ஜெபத்திற்கு? அடுத்த வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு. எத்தனை பேருங்க இந்த நேரத்துல சொல்றீங்க, கிருபையை கர்த்தர் என்னை விட்டு விலக்கல, கர்த்தர் கிருபை என்னை விட்டு விலக்கல, என் ஜெபத்தை கர்த்தர் தள்ளல. வாயை திறந்து சத்தமாய் சொல்லுங்க, வாயை திறந்து சத்தமாய் சொல்லுங்க, ஸ்தோத்திரம். கிருபையை விலக்காமல் இருந்த தேவனுக்கு சத்தமாய் சத்தமாய் வாயை திறந்து ஒவ்வொருவரும் மகிமைப்படுத்தி சொல்லுங்க. கிருபையை விலக்காமல் இருந்த கரங்களை உயர்த்தியோ கரங்களை கொட்டியோ வாயை திறந்து மகிமைப்படுத்தி சொல்லுங்க. கிருபையை என்னை விட்டு விலக்காமல், கிருபையை என்னை பிள்ளைகளை விட்டு விலக்காமல், கிருபை என் குடும்பத்தை விட்டு விலக்காமல் இருந்த தேவனுக்கு சத்தத்தை சத்தத்தை உயர்த்தி ஸ்தோத்திரம் என்ற வார்த்தை வரட்டும், ஸ்தோத்திரம் என்ற வார்த்தை வரட்டும். ஒவ்வொருவர் வாயை திறந்து சொல்லுங்க, ஸ்தோத்திரம் என்ற வார்த்தை சொல்லுங்க. கிருபை என்னை விட்டு விலக்கல, கிருபை என் பிள்ளைகளை விட்டு விலக்கல, கிருபை என் சந்ததியை விட்டு விலக்கல, கிருபை என் கணவரை விட்டு விலக்கல, என் மனைவியை விட்டு விலக்கல. அவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் என் கர்த்தருடைய கிருபையை நான் கண்டேன். சந்தோஷமாய் சந்தோஷமாய் ஹல்லேலூயா வாயை திறந்து மகிமைப்படுத்துங்க. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. வாயை திறந்து மகிமைப்படுத்தி சொல்லுவோமா? ஸ்தோத்திரம் என்ற வார்த்தை வரட்டும், வரட்டும். ஒவ்வொருவருடைய வாயில் இருந்தும் கிருபையை கண்ட ஒவ்வொருவரும் வாயை திறந்து சத்தமாய் சொல்லுங்க, சந்தோஷமாய் சொல்லுங்க, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின சத்தமாய் சொல்லலாமா? ஆமென். கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்ற சத்தமா கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபை. மீண்டும் ஒரு முறை சபையெல்லாம் சேர்ந்து வாயை திறந்து சொல்லுவோமா? கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட வாயை திறந்து எத்தனை பேர் சந்தோஷமா, சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை. கரம் கொட்டி வாயை திறந்து கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை, கிருபையை உணர்ந்து ஒவ்வொருவரும், கிருபை இந்த நாட்களில் கண்ட ஒவ்வொருவரும் வாயை திறந்து சந்தோஷமா, கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, கிருபையே இயேசுவே. கிருபையை வாயை திறந்து கொண்டாடி சொல்லுங்க, கிருபையை புகழ்ந்து மகிமைப்படுத்துங்க. இயேசுவே மாறாத நல்ல கிருபையே, ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை. எத்தனை பேர் உணர்ந்து பாடுறீங்க? ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை. சத்தத்தை உயர்த்தி ஒவ்வொருவரும் சொல்லுவோமா, இயேசுவே என்னை நடத்துகின்றது. வாயை திறந்து ஒவ்வொருவரும் சொல்லுங்க. உடைந்து போன நேரத்தில் எல்லாம் அவருடைய கிருபை நம்மை தாங்கினது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுதும் நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுதும் அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை என்ற வார்த்தையின்படி எல்லா தீங்கிற்கும் விலக்கி காக்கும்படி கிருபையின் தேவன் மிகுந்த கிருபை உள்ளவராய் என் வாழ்க்கையில இருந்தாரே. அதை உணர்ந்து வாயை திறந்து ஒவ்வொருவரும் சொல்லுங்க, எல்லாமே உங்க கிருபைதான் ஆண்டவரே. சத்தத்தை உயர்த்தி மகிமைப்படுத்தி சொல்லுங்க, கிருபையே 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 கிருபையே. எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க சத்தமாய். கிருபை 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 என்கிற வார்த்தை ஒவ்வொருடைய வாயிலிருந்து புறப்படட்டும். ஒவ்வொருவரை சொல்லுங்க, கிருபைதான் கிருபைதான். கிருபையே கிருபையே மாறாத. சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் வாயை திறந்து கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, கிருபையே, ஆமென், நல்ல கிருபையே. ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த எத்தனை பேர் ஹல்லேலூயா உணர்வுள்ள இருதயத்தோடு பாடுறீங்க, கிருபையை சிந்தித்து பாடுறீங்க, கிருபையை அறிந்து பாடுறீங்க. சத்தமாய் சொல்லுவோமா? கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான். ஒவ்வொருவர் உணர்ந்து உணர்ந்து சொல்லுங்க, என் பலவீன நேரத்தில் என்னை தாங்கினது கிருபை, உடைக்கப்பட்ட நேரத்தில் என்னை உருவாக்கினது கிருபை, சோர்ந்து போன நேரத்தில் என்னை சூழ்ந்து கொண்டது கிருபை, என்னை தைரியப்படுத்தினது அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. எத்தனை நெருக்கங்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை கண்ணீர் சிந்தக்கூடிய சூழ்நிலைகள், அத்தனை சூழ்நிலையிலும் என் தேவன் என் மீது கிருபை மிகுந்தவராய் இருந்தார் என்று சொல்றவங்க எல்லாம் வாயை திறந்து சத்தமாய் சொல்லுங்க, அந்த கிருபைக்காக நன்றி, அந்த கிருபைக்காக நன்றி. ஆமென். கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத. ஒவ்வொருவரும் சத்தமாய் சொல்லுவோமா? கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபையை கண்ட பர்னபா சந்தோஷத்தோடு கர்த்தரை மகிமைப்படுத்தினது போல எல்லாரும் வாயை திறந்து சத்தமாய் சொல்லுவீங்களா? கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபை. சத்தமாய் சொல்லுவோமா? உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவா, என்னை உடைத்த எத்தனையோ காரியங்கள் இயேசுவே, உடைக்கப்பட்ட என்னை உடைத்த எத்தனையோ வார்த்தைகள், அத்தனை சூழ்நிலையிலும் என்னோடு கூட இருந்து திரும்ப உருவாக்கினது உங்க கிருபை. மீண்டும் ஒரு முறை சொல்லுவோமா? உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபையை சத்தமாய் மீண்டும் ஒரு முறை. உடைக்கப்பட்ட ஆமே என்னை உருவாக்கின சத்தத்தை உயர்த்தி வாயை திறந்து சொல்லுவோமா? கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறா இயேசுவே. வாயை திறந்து மகிமைப்படுத்தலாமா? வாயை திறந்து கிருபை உணர்ந்து சொல்லுங்க. எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, கிருபையை உணர்ந்து சொல்லுங்க. கிருபைதான், அந்த கிருபைக்காக நன்றி. எல்லாரும் ரெண்டு கரம் உயர்த்தி சொல்லலாமா? இரண்டு கரம் உயர்த்தி வாயை திறந்து அந்த கிருபையை உணர்ந்து சொல்லுவோமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எந்தன் பலவீன நேரங்களில் உந்தன் கிருபை தந்தீரையா, எந்தன் பலவீன ஆமே உந்தன் கிருபை ஆமே. இயேசு ராஜாயன் பலனானி எதற்கும் பயமில்லையே. இயேசு ஆமே எதற்கும். எல்லாரும் முழு பலத்தோடு வாயை திறந்து சொல்லுவோமா? ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை. ஹalleluya, ஆராதனை ஆமென், ஆராதனை உம முடிந்தவர்கள் ரெண்டு கரம் உயர்த்தி வாயை திறந்து சொல்லுவோமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஹாலே. இதுவரை நடத்தினவருக்கு ஆராதனை செலுத்துவோம். எல்லாரும் வாயை திறந்து இதுவரை என்னை நேர்த்தியாய் நடத்தினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஹalleluya, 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 ஹalleluya. முழு பலத்தோடு சபையார் எல்லாரும் வாயை திறந்து இதுவரை நடத்தின தெய்வத்தை நாம் ஆராதித்து மகிமைப்படுத்துவோமா? ஆமென். ஹalleluya. கடைசியாக முடிந்தவர்கள் ரெண்டு கரம் உயர்த்தி ஆமென், கரம் உயர்த்தி செல்வோமா? ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை இயேசுவே, ஆராதனை. இன்னொரு முறை முழு பலத்தோடு ஆராதனை இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. தாவீது சொல், தாவீது சொல்கிறார், நானோ நானோ உமது மிகுந்த கிருபையினால் உமது ஆலயத்திற்குள் பிரவேசித்து பயபக்தியோடு உம்முடைய பரிசுத்த சந்நிதியிலே நான் உம்மை தொழுது கொள்வேன் என்று சொன்னாரே. இந்த வார்த்தையின்படியாய் கர்த்தர் கிருபையாய், மிகுந்த கிருபையாய் இந்த வருஷத்தின் கடைசி ஆராதனையிலே, நிறைவான ஆராதனையிலே கர்த்தர் நம்மை கூட்டி சேர்த்திருக்கிறாரே. தொடர்ந்து அந்த கிருபையை நினைத்து சந்தோஷத்தோடே கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவாராக.